மாநில அளவில் என்ன பண்ணுவாங்க, ஊராட்சிகளுக்குன்னு ஒரு தலைமை அலுவலகம் சென்னையில் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சர்க்குலர் விடுவாங்க எல்லா பஞ்சாயத்துக்கும், இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்குது, இந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஊராட்சிகளில் வெறிநாயால் பாதிக்கப்படுறவங்கள ஊராட்சி மன்றங்கள்லாம் வந்து இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சர்க்குலர் அப்போ தான் போட்டால் தான் இவங்களும் வேலையும் வேலை செய்யணும். நம்ம பல்வேறு நடவடிக்கைகளை நாம் இதுக்காக தொடர்ச்சி எடுக்க வேண்டியது இருக்குது. அதை நம்ம சங்கம் தொடர்ச்சி எடுக்கும். போன மாதத்துக்கு முந்தின மாதம் இதே மாதிரி அவினாசிலிருந்து வந்திருக்கிற ஒருத்தர் இந்த மாதிரி அந்த ஆடு நாய் கடிச்சு என்னோட ஆடு இறந்து போச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், மாவட்ட ஆட்சியருக்கு சொன்னேன், ஐயா சட்டப்படி அந்தந்த உள்ளாட்சி நிர்வாகங்களுக்கு அதிகாரம் இருக்குது, அவங்க வந்து இந்த அதிகாரத்தை பயன்படுத்துறது இல்லை, நீங்கள் தான் வந்து கலெக்டர் தான் பார்த்தீங்கன்னா எல்லா பஞ்சாயத்துக்கும் இன்ஸ்பெக்டர், ஆய்வாளர், பஞ்சாயத்து தலைவருக்கு மேலே அதிகாரம் யாருக்கு இருக்குது, அவங்க போடுற தீர்மானத்தின் மீது நிர்வாகத்தின் மீது அதிகாரம் கலெக்டர் கொடுத்துருக்கு சட்டத்தில். அப்போ நீங்கள் தான் இன்ஸ்பெக்டரா பஞ்சாயத்து, ஊராட்சியிலோட ஆய்வாளர் நீங்கள் தான். நீங்கள் ஒரு சுற்றறிக்கையை போட்டு கொடுங்க, அந்த பஞ்சாயத்து இழப்பீடு கொடுக்க சொல்லுங்க, அந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்குன்னு நம்ம சொன்னோம். கட்டாயம் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னார். நான் போன விவசாயிகள் குறைப்பு மேல கூட்டத்தில் எல்லா கூட்டத்திலையும் யாராவது ஒருத்தர் இந்த பிரச்சனையை ஒரு முறை உடுமலைப்பேட்டில இருந்து பேசுவாங்க, ஒரு முறை தாராபுரத்துல இருந்து பேசுவாங்க, ஒரு முறை பல்லடத்துல இருந்து பேசுவாங்க, ஒரு முறை காங்கேயத்துல இருந்து பேசுவாங்க. இப்படி யாராவது ஒருத்தர் விவசாயிகள் இந்த பிரச்சனையை மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசிட்டே தான் இருக்கிறாங்க.
பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆனால் நடவடிக்கை என்ன இருக்குது? ஒரு சுற்றறிக்கை ஏதாச்சும் போட்டிருக்காங்களா? இந்த விதியோட பொசிஷன் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்த விதியெல்லாம் வகுத்து தமிழக அரசாங்கம் போட்டாச்சு. ஆக இதையெல்லாம் நாம் ஒரு அமைப்பாக இருந்து நாமெல்லாம் விவசாயிகளாக ஒன்றுபட்டு இருந்தோம்னா மட்டும்தான் இதெல்லாம் நாம் சந்திக்க முடியும், அதுக்கு ஒன்று தீர்வை ஏற்படுத்த முடியும். நாயை பாதுகாக்கிறதுக்கு விலங்குகள் நலவாரியம்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதுல ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனமா ப்ளூ கிராஸ்னு ஒரு அமைப்பு இருக்குது. நிறைய அமைப்புகள் இருக்குது. அதுல நாயை பாதுகாக்கணும்னு வந்து உலக அளவுல பல கோடி பணத்தை வாங்கி பல கோடி செலவு பண்றாங்க. நாங்கள் நாய் கருத்தடை பண்றோம், நாய்க்கு வைத்தியம் பண்றோம், நாய்க்கு சோறு போடுறங்கிற வேலையெல்லாம் நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டுல மூணுல ஒரு பங்கு மக்கள், நம்ம இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிறோம், மூணுல ஒரு பங்கு மக்கள் இரவு உணவு சாப்பிடாம போய் படுத்துட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்ற வசதி இல்லை, வறுமை ஏழ்மையும் இருக்குது. இன்னொரு புறம் இது போன்ற விலங்குகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு ஒரு அமைப்புகள் வந்து அந்த அமைப்பு ஊரு ஊருக்கு போய் அரசாங்கத்தோட திருத்தங்கள் உள்ள பூந்து அந்த ப்ளூ கிராஸ் அமைப்பு கலெக்டர் கலெக்டர் ஆபீஸ்க்குள்ள ஆபீஸ் இருக்குது. யோசிச்சு பாருங்க,
மாவட்ட ஆட்சித்தலைவனோட அலுவலகம் இருக்கிறதுல அவனுக்கு ஒரு ஆபீஸ்.
கலெக்டர் ஆபீஸ்க்குள்ள அதுக்கு ஒரு ஆபீஸ் இருக்குது, அதுக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்குறாங்க. விலங்குகள் நல சங்கத்துக்குன்னு ஒரு ஆபீஸ் அங்க கொடுத்துருக்குறாங்க. அவங்க அங்க வந்துட்டு வேலை செய்யறாங்க. நான் கலெக்டர் ஆபீஸ் நேரம் இங்க வந்து ஸ்டேஷனுக்கு வந்தாங்கன்னா அது ஒரு சங்கம். நாம இங்க இருக்கிறோம், நம்ம விவசாய சங்கம் கலெக்டர் ஆபீஸ்க்குள்ள இருக்குதா, நம்மளுக்கு அங்கே ரூம் இருக்குது, நம்ம வாங்கியிருக்கிறோமா? அப்போ ஒரு அரசு சாரா ஒரு தொண்டு நிறுவனம், ஒரு சங்கம் எவ்வளவு தூரம் செயல்படுதுன்னு யோசிச்சு பாருங்க.
நாய் விலங்குகள் எல்லாமே விவசாயிகள் தான் பாதுகாக்கிறாங்க. ஆடுலேருந்து மா நம்மளை விட ப்ளூ கிராஸ் பெரிய அளவில் பட்டி வச்சு ஒரு லட்சம் ஆட்டை வச்சிருக்கானா, ஒரு லட்சம் ஆட்டை வச்சிருக்கானா, இல்லை ஆடு கோழி வளர்த்துனா ஒன்றும் கிடையாது. அவன் ஒன்றை கூட வளர்த்துறது கிடையாது. கணக்கு எழுதி சாப்பிட்ற வேலையை மட்டும் தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
வளர்த்திருந்தா தான் அவனுக்கு கஷ்டம் தெரியும்ல.
ஆக அவங்களுக்கெல்லாம் வந்து எதுனாலும் ஒன்று இந்த ப்ளூ கிராஸ் அமைப்பு என்ன பண்ணுமா, நீ ஜல்லிக்கட்டு நடத்தாத, நீ மா காளை கொடுமைப்படுத்துற, மாட்டுக்கு மூக்கணம் போடணும்னு ஒரு வழக்கு போட்டு வச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல.
ம். ஆமா, மூக்கணம் போடக்கூடாது.
மாட்டுக்கு மூக்கணம் போடக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. அவன் ஒரு நாள் ஒரு மாட்டை பிடிச்சிருப்பான்னா மாடு இடிச்சு எத்தனை விவசாயி வீட்டு பிள்ளை செத்துருக்கும் யோசிச்சுப்பாரு. ஆக எதை பத்தியுமே யோசிக்க மாட்டான். அவனுக்கு தேவை விலங்குகள் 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 விலங்குகள்மா. அப்படியே அந்த விலங்கு மனுஷனை கொல்லுறதா, அது கட்டுப்பாடாக தானே வச்சிருக்கணும், அது பாதுகாப்பாக தானே வச்சு அதை கையாள முடியும்ல நம்ம. அதை பற்றியெல்லாம் யோசிக்காம குருட்டு சட்டங்களை வச்சுக்கொண்டு கண்ணை மூடிட்டு பார்க்குறேன். இப்போ நாம் ஒரு போகிறோம், ஒரு நாயை பிடிக்கிறோம், போயிட்டு இருக்கிற நாயை பிடிச்சி அடிக்கிறோம், அது தப்பு. ஒரு நாய் ஒரு வீட்டில் கட்டி இருக்குது, நாலு உழ உழைக்கிறதுனா பக்கத்து வீட்டுக்காரர் பூந்து அந்த நாய் பூந்து அடிக்கிறாரு, அது வசிக்கிறார், அது தப்பு. எது விலங்குகள் மீது வன்கொடுமை, எது விலங்குகள் செய்யற தப்பு அப்படிங்கிற அவனுக்கு பிரிச்சே பார்க்கறது.
பார்க்கறது
ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்களாமா, அது எங்கேயோ போச்சாமா, உடனே அவர் வந்து மூலூர் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்குறாரு.
ம்.
அந்த நாய் எங்கன்னா அந்த வீட்டுக்காரரை போய் கேட்டாராமா, ஏப்பா உன்ற நாய் போய் ஏப்பா அந்த ஆட்டை கடிச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்டானா, உன்ற நாய் சரியா வளர்த்துருக்கணுமான்னு கேட்டானா, உன்ற நாய்க்கு நீ லைசன்ஸ் வாங்கினியான்னு கேட்டானா, எதுவுமே கேட்கறது இல்லை.
அதெல்லாம் கேட்க
நாய் அவர் நாயின்னு
விவசாயி கிடைச்சா போதும், விவசாயி கிடைச்சா போதும், எங்க இழிச்சாய் விவசாயி கிடைப்பானோ உடனே அதுக்கு தயாராக உட்கார்ந்துட்டு இருக்கிறது.
நாயே அடுத்தவங்க
அந்த வீடியோனோட பின்னோட்டத்தை
காசு வாங்குறதுக்காக தானுங்க,
ஏமா
பார்த்தீங்கன்னா கமாண்டு, அந்த வீடியோனோட கமாண்டை பார்த்தீங்கன்னா, இந்த நாய் அடிச்சு இவனை தூக்குல போடணும்னு சொல்றேன் ஒருத்தன், இவனெல்லாம் மனுஷனான்னு சொல்றேன், இவனெல்லாம் மிருகம்னு சொல்றான்.
வசூல் பண்ணுறதுக்காக தான் பார்க்குறானுங்க.
உட்கார்ந்துட்டு போனை வச்சுட்டு எழுதிடுவாங்க. ஆனா ஒருத்தன் ஒரு நாய்க்கு சோறு போட்டெல்லாம் அவனுக்கு பழக்கம் இல்லை.
நாயே வேற இழுது, இவனுதெல்லாம் நாயே.
எங்க நாய்க்கு நாம் ஒரு வடி சோறாக்கி போட்டுட்டு இருக்கிறோம்ல, எவனா ஒருத்தன் போடுறானா, அதுக்கு ஒரு லிட்டர் தயிர் ஊத்துறமே, மோர் ஊத்துறமே, பால் ஊத்துறமே, எவனாச்சும் ஒருத்தன் ஊத்திருக்கானா?
நம்ம சாப்பிட சாப்பாடு பாதி பங்கி போயிடும்.
நாம தான், நாம் இல்லாட்டி நாய்ங்கிற ஒரு இனம் இன்னைக்கு இந்த ஊர்ல இருந்திருக்குமா சொல்லுங்க பாப்போம். விலங்குகளை விவசாயிகளோட பாதுகாக்கிற இவனும் உலகத்துல கிடையவே கிடையாது. விலங்குகளை பாதுகாக்கிறேன்னு சொல்றோம் போறான், விலங்குகளை பாதுகாக்கிற விவசாயிகளை தொல்லைப்படுத்தணும்னா தான் இருக்கிறான்.
அவனு வந்து
இன்னைக்கு வந்திருக்கணும் அந்த ப்ளூ கிராஸ்காரன் செம்பிளியாடு முப்பதாயிரம் கடிச்சு போட்டுச்சாம செம்பிளியாடு பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு வந்து பார்த்துருக்கணும்ல, வந்தானா இன்னைக்கு? யோசிச்சு பாருங்க. செம்பிளியாட்டுக்கு இதெல்லாம் உன்னை ஒரு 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 வியாபாரம், ஒரு வணிகம். நாய் இருந்தா தான் நாய்க்கான மருந்து விற்கும், மாத்திரை விற்கும், நாய்க்கான தடுப்பூசி இருக்கு, புரியுதுங்களா? அப்ப அது அந்த அந்த கம்பெனிகள் நாய்க்கான மருந்து விற்கிறவன் மாத்திரை விற்கிற கம்பெனிகள் இந்த மாதிரி சங்கத்தை எல்லாம் ஊர் ஊருக்கு தொடங்க வச்சு இதுக்கெல்லாம் நிதி கொடுத்து நாயை பாதுகாக்கும் நீ வேலை செய்ய அப்படிங்கிற.
இப்ப நம்ம ஆளுக்கு வேற வெளிநாட்டு நாயை வாங்கிட்டு வராங்க.
ஆ
ஊர்ல இருக்கிற உள்நாட்டு நாயை பாக்குறதுக்கு ஆளக்கான வெளிநாட்டுல இருந்து நாயை வாங்கிட்டு வர்றது, வீட்டுல கட்டி போட்டுக்கிறது. அதுக்கு என்ன பண்றான், சாப்பாடு ஆக்கி போடுறான். அதுக்கு தனியே புறணையாட்டம் ஒன்று இருக்குது, அதை கொண்டு வந்து போட்டு அதுக்கு சில்வர் தண்டாவில் அதுக்கு வச்சு அதை குளிக்கிறது என்ன, அதுக்கு சோப்பு என்ன, சீப் என்ன, ஷாம்பு என்ன, சீவி விடுறது என்ன, அதுக்கு மசாஜ் பண்றதுக்கு மிஷினு, அதுக்கு மசாஜ் பண்றதுக்கு மிஷின்.
ஏசி ரூம்.
அது பிளைட்ல வருது நாய், அதுக்கு நாய்க்கு போட்டி, நாய்க்கு நம்பரு. யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த பிசினஸ் பெருகுது இல்ல. அப்ப இதுல வந்து சம்பாதிக்கிற கம்பெனி என்ன பண்றான், அவன் தொழில் நல்லா ஓடணுங்கிற இந்த மாதிரி ஆளுகளை பூரா ஏவி விடுற வேலையை செய்யறான். ஆக இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் காலகாலமாக உலகம் பூரா விவசாயிகளுக்கு எதிராக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எங்கெல்லாம் விவசாயிகள் ஒற்றுமையா இருக்கிறாங்களோ, எங்கெல்லாம் வலுவா இருக்கிறாங்களோ, அங்கெல்லாம் கம்முன்னு வாழை சுருட்டிட்டு நாம் என்ன நாய் திரும்பி ஓடுது பாத்தீங்களா, நாலு பேர் என்ன அந்த மாதிரி ஓடுற வேலையை செஞ்சிருவாங்க. ஏமாந்திருந்தோம்னா நம்மளோட போய் செம்பிளியாடை கடிக்கிற மாதிரி கடிக்கிற வேலையும் அவங்க செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. விவசாயிகள் ஒற்றுமை என்பதுதான் இதுல முக்கியமான விஷயமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு ஏகப்பட்ட மயில் வருது, கிராமங்கள் அத்தனை மயிலும் வாழுது.
ஆமாம்,
அவ்வளவு பொருளாதார இழப்பு நம்மளுக்கு ஏற்படுத்துது. காட்டுப்பண்ணி ஏற்படுத்துகிற இழப்பு கணக்கு வழக்கே இல்லை. மலையோரங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா குரங்குகள்லாம் வந்து எந்த ஒரு வெள்ளாமையும் பண்றதுக்கே விடுறதில்லை. நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல போய் ஒரு ஊர்ல உட்காந்துட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறேன், மேல இருந்து பொறிச்சு தேங்காய் வீசு கார் மேல, கண்ணாடி உடைஞ்சிருக்கு தப்பிச்சு.
இது பார்த்தி போட்டிருந்து என்ன இது?
அந்த மாதிரி தொடர்ச்சி விவசாயிகளுக்கு ஏற்படும். இதுக்கெல்லாம் இழப்பு கொடுக்க வேண்டிய வனத்துறை கொடுக்குறாங்களா? கொடுக்கறது கிடையாது. ஆனா இதுக்கு வருஷம் ஒரு தொகை ஒதுக்குவாங்க, கொடுத்த மாதிரி கணக்காட்டுவாங்க. ஆக தொடர்ச்சியா விவசாயிகள் எங்கெல்லாம் ஏமாந்து இருக்கிறாங்களோ, எங்கெல்லாம் பலம் இல்லாம இருக்கிறாங்களோ அங்க எல்லாரும் ஏறி போட்டு மிதிக்கிறதும், எங்கெல்லாம் பலமா இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் அடங்கி போறதும், சரியான விஷயங்களை விவசாயிக்கு நீதி கிடைக்கிறதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்ம எல்லாரும் விவசாயிகளா இருக்கிறோம். நம்மளுக்கு ஜாதி மதம் கட்சி அரசியல் கிடையாது. நாம் விவசாயிகளாக ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். நம்ம ஆளுகளே இன்னைக்கு பல்வேறு தொழில் செய்யறாங்க, தொழிலுக்குன்னு ஒரு சங்கம் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விவசாயிகளாக நாம் ஒரு அமைப்பாக இருந்தோம்னா மட்டும்தான் இதெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்.
நான் கொண்டு
இன்னைக்கு வர்றோம், இன்னைக்கு பேட்டியை கொடுக்குறோம், போலீஸ் வந்துட்டு போகுது, எல்லாரும் வந்துட்டு போகுது, நாங்களும் போயிடுறோம். இதை முடிச்சு போட்டு அடுத்த பிரச்சனைக்கு அடுத்த ஊருக்கு போயிட்டோம்னா அந்த பிரச்சனை இப்படியே தான் இருக்கு, தொடர்ந்துட்டே தான் இருக்கும். இதுக்கு தொடர்ச்சியான முயற்சி நாம் எடுக்கணும். போட்டு எல்லாருக்கும் இழப்பீடு கொடுங்கன்னு சொல்லி போட்டு அடுத்து என்ன பண்ணுவோம், இழப்பீடு கொடுங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு, அரசு உத்தரவு போட்டு போட்டு என்ன பண்ணுவோம், அடுத்து நாயக பஞ்சாயத்து நிர்வாகங்கள்லாம் லைசன்ஸ் இல்லாத பள்ளி போய் பிடிச்சி ஃபைனை போடுன்னு சொல்லு. எத்தனை நாய்க்கு ஃபைன் போட்டிருக்கீங்கன்னு அடுத்து அடுத்த ஒருக்கா ஒவ்வொரு கூட்டத்துலையும் கேட்பாங்க, பஞ்சாயத்து கூட்டம் எத்தனை நாய்க்கு ஃபைன் போட்டிருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஃபைனை வசூல் பண்ணித்தான் நீ அந்த இழப்பீடு கொடுக்கணும். ஃபைனை வசூல் பண்ணி எப்படி உங்களுக்கு காவல்துறை வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவ் கேஸு ஒரு நாளைக்கு பத்து கேஸாவது போடுன்னு போலீஸ் அவங்களை நெருக்கடி கொடுக்குது.
வசூல் பண்ணு.
அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, அப்புறம் ஐம்பது கேஸ் அது போட்டியா, உன் பஞ்சாயத்தில் நாயே இல்லையா, நான் வந்து பார்க்கட்டுமா, எத்தனை புகார் வந்திருக்குது, இத்தனை நாய் கடிச்சிருக்குது, வேற ஆஸ்பத்திரிக்கு இத்தனாயிரம் பேர், தினசரி கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு பேர் திருப்பூர் ஜிஹெச்ல வந்து ஊசி போட்டு தான் இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. ஆக நாம நம்மளோட இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பு. முப்பது ஆடுங்க என்ன சாதாரணமா சாதாரண இன்னைக்கு குறைச்சு மூணு லட்சம் ரூபா ஒரே ராத்திரியில நம்ம இழந்து நிக்கிறோம்.
இழந்து
இதுக்கு ஏதாச்சும் அரசாங்கம் நம்மளுக்கு காப்பீடு கொடுக்குதா,
இழப்பீடு தான் வரலைங்கிறாங்க.
இல்லை நம்மளுக்கு இழப்பீடு தான் கொடுக்குறாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்ப இழக்கிறது விவசாயி. விவசாயின்னு எல்லாரும் டவுனுக்குள்ள உட்காந்துட்டு ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்ல எழுதிட்டு போயிடுறாங்க.
ஏன்னா இல்லைங்க, சாராயம் குடிச்சு சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் அறிவிக்கிறானுங்க.
களத்துல இருந்து கஷ்டப்படுறவங்க நிலைமை தானே. யோசிச்சு பாருங்க.
நாம் ஆடு மேய்ச்சி செத்த இதை க அறிவிக்கலாம் இல்லைங்க இழப்பீடு.
நீங்க அதுக்கு நம்ம சங்கத்துல போன வாரம் நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சு ஒரு அறிக்கை கொடுத்து எல்லா பக்கம் மனு கொடுத்துருக்கிறோம். விவசாய பணியின் போது இறக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் பத்து லட்சம் ரூபாய் அரசு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். அந்த கோரிக்கைக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஒரு குவா வெடி வெடிக்கிறான், பன்னெண்டு டு ஒன்று தான் வெடி வெடிக்கணும் மத்தியானம், சாயங்காலம் ஆறு மணிக்கு வெடி வச்சு செத்து போயிடணும். வெடி வெடிக்கிறதுக்குன்னு தனியாக அதுக்குன்னு பயிற்சி பெறணும், டிப்ளமோ சர்டிஃபிகேட் வாங்கினவங்க அங்கே இருக்கணும். எவ்வளோ மருந்து வைக்கிறது, எப்படி வைக்கிறது, இவனு வாட்டுக்கு குழியை போடுறது பார்த்து வச்சு ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க.
ம்
அதுக்கு உடனே என்ன பண்றாங்க, அரசாங்கத்திலிருந்து தலைக்கு மூணு லட்சம் ரூபா முதல்வர் நிவாரணிலிருந்து இழப்பீடு அடுத்த நிமிஷம் வருது, அடுத்த நிமிஷம் வருது. அதான் நான் கேட்ட கலெக்டர் என்னங்க, முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து குவாரியில வெடிச்சு செத்தா நீங்க கோடாங்கி வளத்துக்கு வாங்கி கொடுக்குறீங்க, ஆட்டு விவசாயிகளுக்கு நீங்க எழுதி எழுதி கேட்க வேண்டாமா? இயற்கை பேரிடர் மாதிரி இது ஒரு மிகப்பெரிய வாழ்வாதார பேரிடர் அப்படின்னு கேட்டா பேசுறேன் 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 அப்படின்ட்டு போறேன். ஆக திருப்பூர்ல நாய் கடிச்சு போடுச்சுனாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, போட்டு ஒரு ஐநூறு விவசாயி ஒண்ணு கூடிக்குவாங்க அப்படிங்கிற நிலைமை இருந்ததுன்னா இந்த நிலைமையெல்லாம் இங்க கலெக்டர் இன்னைக்கு பார்க்க வந்திருப்பார், தாசில்தார் வந்திருப்பார், கூட்டம் ரோட்டுக்கு வந்துடும்.
கண்டிப்பா
நாமளே அங்க போய் நின்றுட்டா தான் கூட்டம் ரோட்டுக்கு வராதுன்னு தானா வந்திருப்பாங்க. அது எங்கெங்கெல்லாம் எந்தெந்த சமூக உரிமைக்காக போராடுதோ, மைக்கை பிடிச்சி பேசுதோ, ஆர்ப்பாட்டம் போராட்டம் நிற்குதோ, அதுக்கு தான் அந்த நாட்டு நீதி கிடைக்கும். வேற யாருக்கு நீதியெல்லாம் கிடையாது. அழுத பிள்ளைக்கு பால் குடிக்கணும்னு முன்னவங்களே சொல்லி வச்சிருக்காங்க, சும்மா சொல்லி வச்சிருக்காங்க.
அதே மாதிரி தான் வருது.
ஆக நாம் அழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
போராட கற்றுக்கொள்ள வேண்டும்.
கடுமையான சோகத்தில் இருக்கிறோம், கடுமையான வருத்தத்தில் இருக்கிறோம், கடுமையான இழப்பில் இருக்கிறோம். ஆனா நம்மளுக்குள்ளே சமாதானம் பேசிட்டு அப்படியே அதெல்லாம் போய் என்னடா ஆகுது, அஞ்சாறாவது இவன் நம்பி விவசாயத்தை எவன்டா மதிக்கிறான், என்னடா விவசாயத்துக்கு செய்யறானுங்க, எவன் வந்தா தான் செய்யறான், எல்லாம் நடிக்கிறான்டா இப்படின்னு சொல்லி போட்டு அந்த சமாதானத்திலேயே முடிச்சுக்கிறோம்.
போய்க்கிறது.
இது கூட இந்த நாய் இறந்து வந்தாச்சு, ஆடு முப்பது ஆடு போச்சு, இதுக்கு ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், சர்டிஃபிகேட் பண்ணணும், ஒரு பத்தாம் பேரை கூப்பிடணும் அப்படின்லாம் உடனே தோண்டி புதைக்கிறதுக்கு நம்ம ஆளுகளே போறாங்க. அவளுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. அப்ப நம்ம விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியும் ஏன்னா விரக்தியோட உச்சம் அது. இவனுங்கெல்லாம் வந்து பார்த்துன்னு நம்மளை எடுத்து நட்ட போறானுங்க.
அப்படியா?
நம்ம தலையெழுத்து இன்னைக்கு இன்னைக்கு நம்மளுக்கு கெட்ட நேரம் இருக்கு, நம்மளுக்கு காசு போகணும்னு நேரம் இருக்குன்னு எடுத்து புதைக்கிற வேலைக்கு நம்ம போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை இன்னைக்கு ஆளாயிருக்குது.
அது பன்னெண்டரைக்கு போது ஒரு மணிக்கு போய் சாமி. பன்னெண்டரைக்கு போயிடணும். பன்னெண்டரைக்கு போயிடும் சாமி.
ஆக இந்த சூழ்நிலை எல்லாம் மாற்றி காட்டுவதற்கு விவசாயிகள் அரசியல், ஜாதி, மதம், கட்சி சார்பற்று விவசாயிகளாக ஒன்றுபட வேண்டும்.
ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி கொண்டு போனால் காரெல்லாம் போட்டு போயிட்டு வரலாம்.
அதற்காக கட்டாயமாக நாங்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு தமிழ்நாடு பூரா இன்னைக்கு இருபத்தி நாலு மாவட்டத்தில் விவசாயிகள் ஒருங்கிணைக்கிற வேலையை படிப்படியாக செய்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல முன்னேற்றமாகவும் இன்னைக்கு நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துக்கு போயிட்டு இருக்குது. போன ஆட்சியிலும் போராடுறோம், இந்த ஆட்சியிலும் போராடுறோம், அடுத்த ஆட்சியிலும் போராடுறோம். எல்லா ஆட்சியிலும் எஃப்ஐஆர் வரும், எல்லா ஆஃபீஸும் ஜெயிலுக்கு போவோம்.
ஆ ஆ
நம்மளுக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது.
ஆ சரி சரி.
ஆட்சியெல்லாம் முக்கியம் இல்லை. யாரோ ஒருத்தர் ஆட்சி நிர்வாகத்துக்கு இருக்கத்தான் செய்வாங்க. அது யார் வர்றாங்க போறாங்கிற கவலை நமக்கு இல்லை. நமக்கு என்ன வந்ததுங்கிறதான் நமக்கு கவலை.
சரி சரி.
நம்ம சமூகத்துக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படிங்கிறதான். வெளிநாடுகள்ல எல்லாம் விவசாயிகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறான்னா அந்த நாட்டோட வருமானத்தை வந்து ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் ஒதுக்குறாங்க. நம்ம நாட்டில் ஒரு ரெண்டே முக்கால் சதவீதம். எவ்வளோங்க?
ஆமாங்க.
அப்ப நம்ம பட்ஜெட்ல ஏத்தி கேட்கணும்ல. ஏத்தி கேட்கணும்னா எங்க பேசணும்? நாடாளுமன்ற சட்டமன்றத்தில பேசணும். நாம நம்ம எம்எல்ஏ வரும்போது ஏப்பா நீங்க எங்களுக்கு என்னப்பா வெறும் ரெண்டே முக்கால் ஒதுக்கிறீங்க, எப்படி எங்க நிலம் முன்னேறும்? முதலாளிகளுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஒதுக்கி இருக்கிறீங்க, அரசு ஊழியருக்கு முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஒதுக்கி இருக்கிறீங்க. அரசு ஊழியர் இருக்காங்கன்னா நாங்க நாங்க ஓட்டு போடுறோம், அவங்க ஓட்டு போடுறாங்களா? எங்களுக்கு அடுத்த முறை அஞ்சு பர்சன்ட் ஒதுக்குனா தான் ஓட்டு போடுறோம். என்னைக்காவது பேசியிருக்கிறோமா?
அதான்
யோசிச்சு பாரு. நீங்க ஒரு உதாரணம் சொல்றேன், நல்ல விஷயம். ஒரிசா இந்தியாவிலேயே பின்தங்கிய மாநிலம். அங்கிருந்து நம்ம ஊருக்கு வேலைக்கு வந்திருக்கிறான். தோட்டத்து வேலையோட நம்ம ஊர்ல வந்து செய்யறான். ஆனா நாம நெல்லுக்கு அரசாங்கம் கொடுக்குற கொள்முதல் விலை ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது, ஒரிசாவில் மூவாயிரத்தி நூறு. இங்க எட்நூறு ரூபா சம்பளம், அங்க இருநூறு ரூபா தான். யோசிச்சு பாருங்க, இருநூறு ரூபா சம்பளம் கொடுக்குறவன் எவ்வளவு கொடு வாங்குறான்? மூவாயிரத்தி நூறு. இந்தியாவிலே ரெண்டாவது பொருளாதாரம் தமிழ்நாடு. ஒரிசாவோட வருமானம் அதிகம் ஒரிசாவோட. ஆனா அங்க எவ்வளவு கொடுக்குறான்? மூவாயிரத்தி நூறு. இங்க எவ்வளவு? ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. ஒவ்வொரு பொருளுக்கும் நான் உதாரணம் சொல்ல முடியும். இந்த ஒரு பொருளுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்மளோட கேரளாவில் இருக்கிற விவசாயி தேங்காயில் எப்படி சம்பாதிக்கலாம் சொன்னா அப்புறம் நீங்க மணிக்கணக்கில் பேச முடியும். போன சட்டமன்ற தேர்தலுங்க ஒரிசாவில் வருது. விவசாயில ஊருக்கு ஊருக்கு கூட்டி தீர்மானம் போடுறாங்க. ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் குறைறாங்க ஒவ்வொரு தொகுதியிலும். மூவாயிரத்தி ஐநூறு ரூபா நெல்லு கொடுத்தா தான் ஓட்டு போடணும்னு அறிவிக்கிறாங்க எல்லாரும். பிஜேபி நாங்க ஆட்சிக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபா தர்றோம்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அங்கிருந்து ரெண்டாயிரத்தி நானூறு தான். ஆனா ஆட்சிக்கு வந்தையுமே மூவாயிரத்தி ஐநூறுக்கு பதிலாக மூவாயிரத்தி நூறு கொடுக்குறாங்க. ஒரே தேர்தலில் ஒரு கூட்டம் போட்டு பேசினதுல குண்டாலுக்கு ஏழுநூறு ரூபாய் ஜாஸ்தி. யோசிச்சு பாரு.
கிலோ ஏழு ரூபா ஜாஸ்தி. அப்புறம் அவன் பொழைப்பானா நம்ம பொழைப்போமா? நாம முன்னேறிய மாநிலம்ங்கிறோம், இவ்வளவு பேசுறோம். நம்மளை விட இந்தியாவில் விவசாயிகள் வருமானத்துல இருபத்தி மூணாவது இடத்துல இருக்கு தமிழ்நாடு. வருமானத்துல நாம தென்னை வச்சிருக்கிறோம், நெல் வச்சிருக்கிறோம், கரும்பு வச்சிருக்கிறோம், நீர்ப்பாசன வசதி இருக்குது.
கரும்பு வச்சிருக்கு,
நம்மளை விட பின்தங்கிய மாநிலம். வருமானம், விவசாய வருமானம் அவனுக்கு அதிகமாக இருக்கிறது. நாம் அதுல இந்தியாவில் தமிழ்நாடு பொருளாதாரத்தில் ரெண்டாவது இடம், ஆனா விவசாயிகளோட பொருளாதாரத்துல இருபத்தி மூணாவது இடத்துல இருக்குது. யோசிச்சு பாருங்க. இப்படி இருந்தா அப்புறம் எப்படி நாம் முன்னேற முடியும்? நம்ம தேவையை நம்ம எப்படி நிறைவு செய்ய முடியும்? அப்புறம் அரை ஏக்கரா வித்துட்டே இருக்க வேண்டியதான். அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பாஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு கல்யாணமோ ஒரு காட்சியோ ஒரு ஊட கட்டோம்னா அரை ஏக்கராவை கல் நடுற வேலைக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
கல் நடணும்.
கேரளாக்காரன் விவசாயம் பண்ணி பூமியை பிடிக்கிறானுங்க, பொள்ளாச்சி வரைக்கும் வாங்கிட்டானுங்க தென்னை மரத்தை வச்சு.
இத்தனைக்கு அவனுக்கு சமவெளி பகுதி கம்மி.
கல் இறக்கி விற்கிறதுக்கு அரசாங்கம் அனுமதி, எவ்வளவு வேணாலும் கல் இறக்கி கொண்டு நான் வாங்கிக்கிறேங்கிற அரசாங்கம் சொல்லுது. தேங்காய் இந்த மாதிரி உரிச்ச தேங்காய் மட்டை வாங்கி கொண்டு போன அரசாங்கமே வாங்கிக்குது நம்ம ஊர்ல. ஆக விவசாயிகள் ஒன்றுபட்டால் தான் விவசாயிகளால் வாழ முடியும். விதியே என நொந்து நாம் இருக்கிறதால் நம்மளுக்கு எந்த ஒரு மாற்றமும் நடக்க போறதில்லை. விவசாயிகளாக ஒன்றுபட கற்றுக்கொள்ளுங்கள். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இந்த நாய்கள்லாம் கால்நடைகளை நம்ம சாவலை, கோழியை, செம்பிளியாடை, வெள்ளாடை, இந்த மாதிரி கண்ணுக்குடியெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றது, சேதப்படுத்துறது, அது மூலம் ஏற்படுற பொருளாதார இழப்புக்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு உறுதியாக அறிவிக்கப்படும் வரை நீதிமன்றத்தின் மூலமாக அதை பெற்றுத்தருவதற்கான எல்லா வேலைகளையும் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் உங்களோடு இணைந்து செய்யும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொருளாதார இழப்பு ஏற்பட்டமைக்கு விவசாயியோட வருத்தத்திலே சங்கத்தின் சார்பில் நாங்களும் பங்கு பெற்று இந்த வாய்ப்புக்கு நீங்கள் நேரம் பார்க்காம காலையிலிருந்து மாலை வரைக்கும் உழைச்சிருந்தாலும் ஒரு கலப்பு இருந்தாலும் நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி எல்லாரும் வந்ததுக்கு உங்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.